நீங்க எங்க படிச்சாலும் பரவாயில்ல, அந்த சிறகடை விரும்பி படிங்க.
நீங்களும் படிச்சு முன்னுக்கு போயிருக்கீங்க, அதுல இன்னொருத்தருக்கு சான்ஸும் எடுத்து கொடுத்துருக்கீங்க.
ஓஎல்ல வந்து 9A சிட்டிஎல்ல பெற்றுக்கொண்டேன்.
9A அப்பயே அப்போ பஸ் வந்து பிக்கப் ஆகி நேரத்துக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறீங்க? அப்ப மகன் ஃபர்ஸ்ட் ரேங்க் அடிச்சிருக்கிறார்.
எனக்கு சொல்லணும்னா அழுக வரக்கூடிய அளவுக்கு ஆனந்தமான சந்தோஷமா இருக்கு.
ஏதாவது இருந்தாலும் அம்மா இல்ல நீ படிக்கலாம், இது ஒன்னால ஏழும், அந்த அப்படி ஊக்கம் தான்.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
ஒரு யாரோ இன்ஜினியர் உருவாக்கி இருக்கிறீங்க என்ன
உண்மையா சொல்லணும்னா இது வரைக்கும் டைம் டேபிள் போட்டு படிச்சது.
படிச்சது.
அப்ப நான் பிள்ளைகளை படிக்க வைக்கணும்னா என்ன செய்யணும் என்று உணர்ந்து நான் ஒரு காவலாளியா போய் செய்வோம். வயசு
அதை விட இப்ப ஆசிரியர்கள் இருக்காங்க, அவங்களோட வழிகாட்டல் தான் முக்கிய பங்கா இருந்தது. இப்ப பேரண்ட்ஸ் சொல்றாங்க இங்க போய் மேத்ஸ் படி, இங்க போய் சயின்ஸ் படி அப்படின்னு கடைசி வரையும் போயிடாதீங்க. உங்களுக்கு
நான் பிள்ளைகளை கடுமையான வேலை சொல்லக்கூடாது, கட்டுப்பாடு வைக்கக்கூடாது.
அந்த பொடியை வந்து கீரியில இருந்து சைக்கிள்லேயே வந்து போயிடுவான், எத்தனை மணி நேரம் வருவான், கிளாஸ் மிஸ் பண்ண மாட்டான் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அனைவருக்கும் வணக்கம், நான் அரவிந்த். இலங்கையில இப்ப நாங்க மன்னார் மாவட்டத்தில் நிற்கிறோம். ஒரு காவலாளியோட மகன் இன்னைக்கு உயர்தர பரீட்சையில கணித பிரிவுல மாவட்டத்துல முதலிடம் வந்திருக்காரு. அதை பத்தின ஒரு காணொலியாக தான் அந்த காணொலி இருக்க போது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 4-5 வருடங்களாக காவலாளி தொழில் செஞ்சு ஒரு அப்பா அந்த மகனை கஷ்டப்பட்டு படிச்சிருக்காரு. அவங்களுடைய வெற்றி எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்க போறோம். அதுவும் பாத்தீங்கன்னா மாவட்டத்துல முதலிடம், தேசிய ரீதியில 331வது இடம், மெரிட் பாஸ் எடுத்திருக்காரு. ஸோ இது எல்லாமே ஒரு சந்தோஷமான தருணமா இருக்கும். அவருடைய முயற்சி எப்படி இருந்தது, அவங்களோட அப்பா அவர் எப்படி கஷ்டப்பட்டு படிப்பிச்சார் அப்படின்னு நிறைய விஷயங்களை இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க போய் அந்த தம்பியை போய் ஒரு வாழ்த்துன்னு சொல்லிட்டு அவரை பார்த்துட்டு வந்துடலாம். தம்பி வணக்கம், என்ன பேர் உங்களுக்கு?
வணக்கம், லேந்திரகுமார் வாங்க.
மாவட்ட ரீதியில முதலிடம், தேசிய ரீதியில 331வது இடம், அதே மாதிரி மெரிட் பாஸ் பண்ணிருக்கீங்க. எப்படி இருக்கு இப்ப ஃபீலிங்?
சந்தோஷமா இருக்குது, சொல்ல தெரியல எப்படி இருக்கு.
எப்படி இருக்குன்னு சொல்ல தெரியல. கிட்டத்தட்ட இந்த இடத்துக்கு வர்றதுக்கு எவ்வளவு முயற்சி நீங்க போட்டிருப்பீங்க?
முயற்சின்றது அதை விட இப்ப ஆசிரியர்கள் இருக்காங்க, அவங்களோட வழிகாட்டல் தான் முக்கிய பங்கா இருந்தது. இப்ப நாங்க எப்படி படிக்கணும் சரியா, அது ஓயலோட நின்றும் தான் சொல்லுவாங்க. ஆனா அப்படி இல்லை, எல்லாம் இருக்கிறாங்க டீச்சர்ஸ். அதை நம்ம தான் தேடி போய் அந்த டீச்சர்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களோட அறிவுரையை கேட்டு அவங்க சொல்ற மாதிரி செஞ்ச படிச்சோம்டா நம்மளுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும்.
ரைட், நான் இப்ப கொஞ்சம் ஆரம்பத்துல இருந்து வருவோம். எந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்க நீங்க?
நான் மண்புனித சவேரியார் ஆண்கள் தேசிய பாடசாலையில் படிக்கிறேன்.
Saint Xavier's boys college. அப்ப நானும் அங்கதான் ஸ்கூல்லாம் படிச்சேன். உங்களோட பாடசாலை காலத்துல முக்கியமான பரீட்சைகள் அப்படின்னு சொல்றது கிரேட் 5 ஸ்காலர்ஷிப்பை சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் ஓ லெவல். அதுல ரிசல்ட்ஸ் எல்லாம் என்ன மாதிரி எடுத்திருந்தீங்க?
ஸ்காலர்ஷிப்ல வந்து 169 புள்ளிகளை பெற்று பாஸ் ஆனேன். ஓஎல்ல வந்து 9A சிட்டிஎல்ல பெற்றுக்கொண்டேன்.
9A. அப்பயே அப்போ பஸ் வந்து பிக்கப் ஆகி நேரத்துக்கு பிக்கப் ஆகி 9 எடுத்துருக்கீங்க. ரைட், ஓகே. அதுக்கு பிறகு
அதுக்கு பிறகு இந்த முறை இப்போ ஏஎல் எழுதி இருக்கிறேன்.
ஏ ஓகே 3 எடுத்துருக்கீங்க.
அதில் 3A
மேக்ஸில் எத்தனை மெரிட் வந்திருக்கு இப்போ இந்த முறை?
மெட்ஸில் மன்னார் மாவட்டத்துக்கு ஒன்று தான் இருக்கு.
நீங்க தான், நீங்க மட்டும்தான். ரைட். அப்போ உங்களால வந்து இன்னொரு இன்ஜினியர் சான்ஸ் கிடைச்சிருக்கு அப்படி சொல்லலாம். ஏன் உண்மையான விஷயம் தானே. நீங்களும் படிச்சு முன்னுக்கு போயிருக்கீங்க, அதுல இன்னொருத்தருக்கு சான்ஸ் எடுத்து கொடுத்துருக்கீங்க. மன்னார்ல மொத்தம் எத்தனை இன்ஜினியர் சாதாரணமா எடுக்கிறவங்க இப்போ இந்த கோட்டா அப்படின்னு பார்த்தா?
இந்த வருஷம் எடுக்க வேண்டியது 8 பேர்.
8 பேர்.
ஒரு மெரிட்னால 9 பேர் வரும்.
9 பேருக்கு இந்த முறை சான்ஸ் இருக்குது. ரைட். அது உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் யாருமா அந்த 9 ரேங்க் இல்லாட்டி யாரு?
இல்ல இல்ல, அது சித்தினார்ல ஒரு அக்கா
சித்தின அக்கா ஒருத்தங்க. அவங்க திரும்ப செகண்ட் ஷீட் ட்ரை பண்ணாங்க.
Second shift.
Right, okay. So அவங்களுக்கு ஒரு சான்ஸ் என்ன, அக்கா வந்து சந்திச்சு கால் பண்ணி சந்திச்சு அவங்களோட.
ஓ, மெசேஜ் போட்டாங்க.
அடுத்த விஷயம் தம்பி, இப்போ உங்களுக்கு அப்பாவை பத்தி பேசுவோம். உங்களோட அப்பா வந்து அப்பா தொழில் என்ன?
அப்பா வந்து முதல் கோஆபரேட்டிவ்ல மேனேஜரா இருந்தார்.
ஓகே,
அதுக்கு பிறகு அந்த கோஆபரேட்டிவ் வந்து ஏங்கமா போனதால தொழில் தேடிக்க இல்லாம அதோட காவலாளி வெளி
வேலைக்கு போனவர். எவ்வளவு காலமா இப்ப அப்பா செய்கிறார்?
4 வருஷம்.
அப்பா எப்படி ஃபீல் பண்ணல இல்லாட்டி இந்த எக்ஸாம் நீங்க எழுதி முடிச்சு இந்த ரிசல்ட் என்ன எவ்வளவு ஃபீல் பண்ணல அப்பா?
அது சொல்றதுக்கு வார்த்தைகள்.
சொல்றதுக்கு வார்த்தையிலே இல்லை. மற்றது முன்னாடியே நீங்க உங்களுக்கு தெரியுமா நீங்க இந்த அளவு அச்சீவ் பண்ணுவீங்க இல்லை டாப் 5ல வருவீங்க ஏதாவது ஐடியா இருந்ததா? இல்லாட்டி நீங்க வந்து இது எதிர்பார்க்காம வந்த ரிசல்ட்ஸா என்ன மாதிரி எப்படி சொல்றீங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
நான் எதிர்பார்த்தது என்னன்னா, என்ன என்டர் பண்ணுவேன்னு நான் எதிர்பார்த்தேன். மெரிட் எனக்கு வந்தது என்ன சொல்றது, எதிர்பார்க்க முடியாத ஒரு இது.
எதிர்பார்க்க முடியாத ஒரு இன்னொரு விஷயம் எனக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பேர் சொன்னாங்க. என்னன்னு சொன்னா, நீங்க வந்து இங்க இருந்து நீங்க ஸ்கூலுக்கு போறது கிளாஸுக்கு போறதுலாம் எவ்வளவு கிலோமீட்டர் வரும்?
5 கிலோமீட்டர்.
5 கிலோமீட்டர் வரும். 5 கிலோமீட்டர் சைக்கிள் தான் போய் வருவீங்க அப்படின்னு சொன்னாங்க. மற்றது இரவேல 8-9 மணி நேரம் கிளாஸுக்கு போவீங்கன்னு சொன்னாங்க.
அது வந்துன்னா ஓஎல் டைம்ல அந்த காலம் கிளாஸ்கள் போட்டு போட்டு பழகிட்டு, அதனால எனக்கு அந்த 8 மணி அந்த பழகி பழகி போயிட்டு.
பழகிருச்சு உங்களுக்கு, பழகி போயிட்டு எத்தனை மணி ஆனாலும் இரவுல கிளாஸுக்கு போறதுன்ற ஈஸி. அது ஒரு ஒரு விடாமுயற்சி தான். எத்தனை மணிக்கு காலையில படிப்பீங்க இல்லாட்டி எப்படி படிக்கிற டைம் டேபிள் எப்படி இருக்கும் கூட?
நான் உண்மையா சொல்லணும்னா இது வரைக்கும் டைம் டேபிள் போட்டு படிச்சது இல்லை.
படிச்சது இல்லை. ஓகே.
எக்ஸாமுக்கு முதல் நாள் மட்டும் என்னன்னு சொல்றது, ஃபைனல் எக்ஸாமுக்கு முதல் நாள் மட்டும் என்ன 12 மணி மட்டும் படிப்பேன். மற்ற டைம்ல நான் டைம் டேபிள் நான் அவ்வளவுதான் சொல்றேன். விரும்பி படிச்சதாலன்னா
இப்போ காலையில இப்போ நான்லாம் வந்து எக்ஸாம் நீங்க சொல்ற மாதிரி தான் நாங்களும் ஒரு கிழமைக்கு முன்னாடி தான் படிப்போம் எக்ஸாமுக்கு முதல்ல. பட் நான் கேட்குறேன், இப்போ காலையில எழும்பி நான் ஒரு 5 மணிக்கு படிப்பேன்னா இல்லாட்டி 3 மணிக்கு எழும்பி படிப்பேன்னா நைட்டில் 11 மணி அப்படிலாம் எதுவுமே இல்லை.
அப்படி இல்லைண்ணா. நான் தான் சொன்னேன், விரும்பி படிச்சீங்கன்னா உங்களுக்கு எந்த டைம்லயும். இப்ப நான் வந்து கூடுதலா கிளாஸ்ல படிப்பிக்கும் போதே எனக்கு விளங்கிடும். கூடுதலா நான் மினக்கிறது குறைவு, வீட்டை தனியா மினக்கிடுவேன். ஆனா அந்த இரவு நேரம் அவ்வளவு தூரம் போக மாட்டேன்.
அந்த லாங் டைம் எடுத்து படிக்கிறது காலையில எழும்பி படிக்கிறது அப்படிலாம் இல்லை.
இல்ல இல்ல,
அதுவும் ஒரு வித்தியாசமான டெக்னிக் தான். உங்க வீட்டுல அப்பா அம்மா இல்லாட்டி உங்களோட சகோதரங்கள் என்ன வகையில வந்து இப்போ இந்த ரிசல்ட்ஸ் அச்சீவ் பண்றதுக்கு என்னென்ன வகையில ஒருத்தர் உதவி செஞ்சிருப்பாங்க, அதை சொல்லுங்க பாப்போம்.
அண்ணா வந்து பயோ படிச்சவர் சரியா. அவர் பயோ படிச்சதால எனக்கு அந்த மேத்ஸ்ல இருக்கிற 2 பாடம் பயோல இருக்கு.
ஓகே ஓகே.
அதனால அண்ணா எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு. இப்ப இந்த சார் கிட்ட நீ போனா உனக்கு விளங்கும், எந்த நோட்ஸை தரம் படி அப்படின்னு. இப்ப அண்ணா கைட் பண்ண ஒருத்தரும் இல்லை.
உங்க அண்ணா யூனிவர்சிட்டியா?
ஓ, ஜூனியர் பூவா இல்லை சார், யூனிவர்சிட்டியில படிக்கிறேன்.
எந்த யூனிவர்சிட்டி படிக்கிறார்? அம்மா எந்த விஷயம் ஹெல்ப் பண்ணாங்க உங்களுக்கு?
அம்மா இல்லாம என்னன்னா
அம்மா இல்லாம ஒரு தடவை இல்லைன்னு அம்மா எப்படி ஹெல்ப் பண்ணிருப்பா சொல்லுங்க. உங்களுக்கு ஸ்பெஷலா ஏதாவது இருக்குமே, அம்மாவோட ஏதாவது ஒரு மெமரி ஒன்று இருக்கும், நீங்க ஏ லெவல் படிச்ச காலத்துலயா இருக்கலாம் இல்லாட்டி ஸ்கூல் காலத்துலயா இருக்கலாம் அப்படின்றத என்ன அம்மாவோட ஸ்பெஷலான ஒரு பாண்டிங்னா என்ன பண்ணி சொல்லுவீங்க?
எனக்கு வந்து இப்ப படிக்க கஷ்டமா இருக்கு அப்படி ஏதாவது இருந்தாலும் அம்மா இல்ல நீ படிக்கலாம், இது ஒன்னால இயலும், அந்த அப்படி ஊக்கம் தான்.
ஊக்கம்.
அம்மாண்டாலே ஊக்கம் தானே.
ஊக்கம் தானே, அது சரி. அம்மா கூட பிடிக்குமா அப்பா கூட பிடிக்குமா?
இல்ல டிஃபிகல்ட்டான கொஸ்டின் தான், பிரச்சனை சொல்லுங்க. ஆம்பளை பிடிக்கும்னா ஒரு ஆளை தான் பிடிச்சிருக்கணும். யாரை பிடிக்கும் கூட?
ரெண்டு பேரையும் பிடிக்கும்.
இல்ல இல்ல, ஒரு ஆள் இப்போ நீங்க சொல்லி ஆகணும் எனக்கு இந்த டைம்ல. யாரை பிடிக்கும் கூட பிடிக்கும்? யாரை பிடிக்கும்? இப்போ எனக்கு எங்க அம்மாவை தான் கூட பிடிக்கும். ஆனா அப்பாவும் செய்வார் எனக்கு, பட் அம்மாவை கூட பிடிக்கும். அப்படி யாரை பிடிக்கும் உங்களுக்கு? யாரை பிடிக்கும்?
அப்படி நான் பார்த்து
அடுத்தது அப்ப நாங்க அப்பாவோடையும் கதைக்கலாம் கொஞ்ச நேரம். அப்பாவோட கதைப்போமா? அப்பா எப்படி என்ன ஃபீலிங்ல இருக்காருன்னு பார்ப்போம். என்ன அங்கிள் வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம், வாழ்த்துக்கள்.
ஒரு யாரும் இன்ஜினியர் உருவாக்கி இருக்கிறீங்க என்ன?
ஓ ஓ ஓ
உங்களுக்கு எனக்கு முதலே தெரியும், தெரியுது உங்களுக்கு என்ன? ரைட், ஓகே, சரி, ஓகே. உங்களோட மகனண்டு எனக்கு தெரிய வந்த பிறகு இன்னும் சந்தோஷமா இருந்தது. எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறீங்க இப்ப?
எனக்கு நீதான் சந்தோஷம். ஏனென்றா எனக்கு மூணும் படிக்கிறது தான். நான் பார்த்த அளவில் ஆர்ட்ஸ் படிக்கிறார்கள் அப்படி இப்படி தான் எங்களை இதில் இருந்தது. பயோவோ மெட்ஸோ இது வரைக்கும் ஒருத்தரும் படித்ததில்லை.
ம் ம் ம்
இப்போ அதே நேரத்தில் எங்களை பிள்ளைகள் தான் அதை உருவாக்கியிருக்கோம் எங்களோட குடும்பத்தில்.
உங்களோட குடும்பத்துக்குள்ள. ஓகே ஓகே
இப்போ இதுக்குள்ள கூடுதலாக குடும்பத்தில் பயோவோ மெட்ஸோ படித்தாக்கள் எங்களோட குடும்பத்தில்.
ஓகே.
அப்போ அதால் எனக்கு நல்ல பெருமை ஒரு பிரச்சனை.
அது ஒரு சந்தோஷம், பெருமையா இருக்கும் என்ன யோசிக்காங்க. எனக்கு சந்தோஷமா இருக்கும் கூட. அந்த நேரா அவங்கள பார்க்கும்போது அது விளங்குது எனக்கு, அந்த ஃபீலிங் விளங்குது எனக்கு. ரைட், நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க இவரை படிப்பிக்கிறதுக்கு?
படிக்கிறான்னு சொன்னால் கஷ்டம் பண்ணா நான் ஒரு முதல்ல ஒரு கிளை முகாம் தான் வேலை செய்யணும் மன்னார்ல. அது 23 வருஷம் வேலை செய்யணும். அது இருந்து இப்போ அது நிதி பற்றாக்குறையால் அதெல்லாம் எல்லா இடமும் இயங்காமல் நின்றுட்டு.
ஓகே ஓகே
அப்போ அதுக்கு அப்புறம் எனக்கு வயசும் 45 வயசு, அப்போ 52 வயசு போயிட்டு வேற வேலையில போகிறதுக்கு எனக்கு எடுக்க இயலாது. அப்போ நான் பிள்ளைகளை படிக்க வைக்கணும்னா என்ன செய்ய வேணும் ரெண்டை உணர்ந்து நான் ஒரு காவலாளியா போய் செய்வோம். வயசும் வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி போவோம். நான் இப்போ காவலாளியா இருக்கிறேன், இருந்துதான் பிள்ளைகளை படிக்க வைக்கிறேன்.
ஓகே. அது ஏதாவது சந்தர்ப்பத்தில் இப்போ நீங்க ஒரு கிளை முகாமில் இருந்திருக்கீங்க முன்னாடி, அங்கே இருந்துட்டு காவலாளி அந்த ஜாப்புக்கு போறேன்னு ஏதாவது நீங்க அதை பத்தி யோசிச்சிருப்பீங்களா?
ஓ
நான் இந்த வேலைக்கு போறேன் அப்படி ஏதாவது யோசிச்சிருக்கீங்களா?
நான் யோசிக்கிறேன்னா எனக்கு பிள்ளைகள் படிக்க வேணும்ன்ற எண்ணத்துல நான் என்ன அர்ப்பணிச்சு தான் போகணும்.
உங்களை படிச்சு போனீங்க.
ஓ இன்றைக்கு உரிய வெற்றி.
அதுதான் இன்றைக்கு உரிய வெற்றி நினைக்கிறேன்.
இப்போ வாராக்கள் என்ன சொல்றாருன்னா, நீங்க எதிர்பார்த்தாடி இனி நீங்க இன்னொரு 4 வருஷம் படிப்பிச்சிட்டீங்கன்னா நீங்க வீட்டே இருந்து வழியா சாப்பிடக்கூடியது.
உங்களோட மகனுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? மகனை பத்தி நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? அதை சொல்லுங்க, உங்களோட வார்த்தையை சொல்லுங்க.
நான் என்ன இப்ப இன்னொரு ஆள்ற கையில ஏந்தக்கூடாது. இப்ப நாங்க இப்ப படிப்பு தான் முக்கியம். முதலாவது காரணம் படிப்பு. நாங்க இன்னொரு ஆள்கிட்ட போய் நின்று இதை செய்ய தேவையில்லை. படிச்சா எங்கேயும் மதிப்பு இருக்கு, எங்கேயும் நாங்க நினைச்சா செய்யலாம்.
இருக்கு
அது எனக்கு தெரிஞ்சாரு.
உண்மை. ஏஎல் படிக்க போற, அடுத்த வருஷம் படிக்க போற, அடுத்த வருஷம் படிக்க போறாங்களுக்கு நீங்க ஒரு அப்பாவா உங்களோட பிள்ளைக்கு நீங்க செஞ்ச மாதிரி என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
நான் பிள்ளைகளை கடுமையான வேலை சொல்லக்கூடாது, கட்டுப்பாடு வைக்கக்கூடாது. பிள்ளைகளை நாங்க முதல்ல அறியணும், அவையில் என்ன புல செய்யணும் அது எங்களுக்கு தெரியுதுன்னு சொன்னா சரி. எந்த பேரும் என்னட்ட சொல்றத உங்களோட மகனாக்களை நாங்க ஒரு காலம் போய் சொல்ல மாட்டோம். ஏன்னு சொன்னா அவங்க ஒருத்தருடன் ஒரு தேவையில்லாத இதுகளுக்கு போற இல்லை.
ம் ம் ம்
படிப்பும் வீடு, படிப்பும் வீடு. நீங்க எந்த நேரம் 6 மணிக்கு இப்ப வீட்டை இருக்கிறாங்கன்னா வீட்டா இருப்பாங்க, படிப்பாண்டா போயிட்டு இரவு வருவாங்க.
வருவாங்க.
மற்றபடி சும்மா விளையாட்டு இங்கே நீங்க ஒரு ரோட்ல ஒரு அனாவசியமா போக மாட்டான், போக மாட்டான்.
ஒரு தேவையற்ற விஷயத்துக்கு போக மாட்டாங்க. Right right. அதே என்ன சின்ன வயசுல கட்டுப்பாடு போட்டு வச்சிருந்தீங்களா இல்லை அவங்களாவே அதுக்கு பழகிட்டாங்களா?
இல்லை, அவங்களா ஏன் நானும் அதே மாதிரி தான்.
அவங்களாவே பழகிட்டாங்க.
நான் வேலைக்கு போனா என்ன வந்தா வீட்டா 6 மணின்னா வீட்டா.
வீட்டு தான்
நான் வெளியே போய் விளையாட போறேன் இல்லை, ஒன்றுக்கும் போறேன் இல்லை, வீட்டா.
போற இல்லை.
அதே மாதிரி அவங்களும் படிப்புக்கு போயிட்டு வந்தா டியூஷனுக்கு போறோம்னா போயிட்டு வந்து வீட்டா.
ம் ம் ம்
அதாலதான் அவையில் அந்த கெட்டுத்தனம் தடைஞ்சு. அதே மாதிரி மற்ற எல்லாரும் பிள்ளைகளும் அதே மாதிரி இருந்தா படிக்க மாட்டோம். சேர்ந்து நீங்க உங்களோட படிப்பு முடிஞ்சதுக்கு பிறகு நீங்க தானே செய்யறது, அது உங்களோட இது.
அது சரி அது சரி
உங்களுக்கு முதல் 5ஆம் ஆண்டு திரும்ப OL A level any campus. இனி நீங்க அதுக்கு பிறகு ஒரு படிப்பும் இல்லை, இந்த கேம்பஸோட உங்களோட வாழ்க்கை சரி.
சரி அது சரி அது சரி.
இனி நீங்க நினைச்சா செய்யலாம், அதுக்கு மட்டும் நீங்க கவனமா படிக்கணும்.
ஓஎல் எழுதியிருக்கார், ஓஎல் 9 எடுத்திருக்கார். அப்போ ஓஎல் 9 எடுத்து ஏழுக்குள்ள வரும்போது இந்த மேக்ஸ்ன்றது அவரா செலக்ட் பண்ணாரா நீங்க செலக்ட் பண்ணி கொடுத்தீங்க?
நான் சொன்னது எங்கள்ல ஆர்ட்ஸில் உள்ள படிச்சாக்கள் தான். இப்போ இந்த மனசில தங்கச்சி மேலே ஆர்ட்ஸ் தான். அப்படி பார்க்கும்போது எல்லாரும் ஆர்ட்ஸ்லாம் இருக்கணும், ஆர்ட்ஸில் படிச்சு எல்லாம் கேம்பஸுக்கெல்லாம் போயிருக்கணும்.
ம்
ஆனால் மெட்ஸ் பயோவில் ஒருத்தரும் இல்லை.
இல்ல
நீங்கள் அதை கட்டித்தனமாக படிக்கலாம், படிங்க, உங்களுக்கு சரியாக வரும். அதே நேரத்தில் மூத்தவரும் பயோ எடுத்த படியா அதில் உள்ள 2 பாடம் மெட்ஸுக்கு இவருக்கு கிடைக்கும்.
வரும்.
நான் சொன்னேன், நீ விருப்பப்பட்டு என்னத்தை விரும்புறியோ அதை படி. ஆனால் படிக்கிற பாடம் வந்து இது ரெண்டும் எனக்கு எடுத்தா நல்லா. என்ன எல்லாம் ஆர்ட்ஸ் எடுத்து ஆர்ட்ஸ் எடுத்து போகிறத விட எங்களை புதுப்பிக்கணும் படிப்பு.
ம் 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 போறத விட அது சரி.
அதுக்காக அவர் அதை எடுத்து இன்றைக்கு மன்னார் மாவட்டத்தில் முதல் இடத்துல எனக்கு என்னன்னு சந்தோஷமா இருக்கு.
முதலிடம் எடுத்திருக்கு. எத்தனை பேர் இது வரைக்கும் உங்களை கண்டு வாழ்த்திருப்பாங்க?
இல்லை, என்ன பெயரை பொறுத்தளவு நான் பழகிறத பார்த்தா எல்லாரும் தெரியும்.
தெரியுமா? சரி,
அதே நேரத்தில் எல்லாரும் கண்டு எல்லாரும் எனக்கு வாழ்த்து தெரிவிச்சு கொண்டா இருக்கணும்.
தெரிஞ்சு கொண்டிருக்கிறாங்க.
நீங்க கஷ்டப்பட்டதுக்கு இப்போ உங்களுக்கு நான் இன்னொரு 4 வருஷத்தால நல்ல ஒரு ரீதி இருக்கணும்.
அது சரி. உண்மையான விஷயம். ஏன்னா இப்ப நீங்க பட்ட இவ்வளவு நாளும் பட்ட கஷ்டத்துக்கு உண்மையிலேயே இது ஒரு பெரிய வெற்றி தானே.
ஓ ஓ ஓ
இது படிப்பு தான் இருக்கிறதுலே பெஸ்ட்னு சொல்லுவாங்க. அதுல ஒரு முதலிடம், அதுவும் தேசிய ரீதியிலேயும் ஒரு மெரிட் ஒன்று வரும்போது அப்படி வரும்போது பெரிய விஷயம்.
ம்
அடுத்தது நீங்க ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல இவங்களை படிப்பிக்கும் போது, ரெண்டு பிள்ளையும் படிப்பிக்கும் போது ஏதாவது ஒரு கஷ்டம் உங்களுக்கு இந்த டைம்ல நான் படிப்பிக்க கஷ்டமா இருக்கு அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்குது உங்களுக்கு எப்பயாவது?
ஓ வந்திருக்கு.
வந்திருக்கு. கஷ்டப்படுறீங்க, அதாவது ஒரு பணம் சார்ந்த பிரச்சனை இருந்திருக்கு உங்களுக்கு.
ஓ ஓ டியூஷனுக்கு இப்போ அவையல் வந்து 7 லெவலுக்கு போகிறேன்டா, டியூஷன் வந்து இப்போ இவ்வளவுக்கு காசு டக்குன்னு சொல்லுவாங்க. சொன்னால் அந்த காசு எனக்கு இப்போ மாத சம்பளம் தான், இப்போ அண்டண்டு இருக்காது. மாத சம்பளத்தில் அந்த சம்பளத்தை எடுத்து கொடுக்கறதுக்கு சில கஷ்டம்.
அது சரி அது சரி.
ஏன்னா அந்த நேரத்தில் என்ன, ஆனால் எனக்கு என் ஃப்ரெண்ட் மாதிரி என்னோட வேலை செய்கிற ஆட்கள், நான் நிற்கிற வேலை செய்கிற ஆட்கள் எனக்கு அந்த படிப்புகளுக்கு சில சில உதவி செய்திருக்காங்க.
செஞ்சவங்க.
நான் வேலை மறக்க இயலாது.
ஓகே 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 ஓகே. அது சரி.
ஏன்னா எனக்கு செய்த ஆட்கள்னா இந்த இதுதான் என்ன படிப்புக்கு பேருன்னா சொன்ன உடனே அவங்கள எல்லாம் செய்வாங்க எனக்கு. அது நான் அவைகளுக்கு மறக்க
ஓகே ஓகே. அது நீங்க நடந்து கொண்ட விதத்தை பொறுத்து உங்களை பிடிச்சி. அது சரி அது சரி அது சரி அது சரி.
பிடிச்ச.
சரியாப்பா, அப்போ உங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அப்ப நான் அம்மாவோடய ஒரு கொஞ்சம் காய்ச்சி பார்ப்போம். அம்மா வணக்கம், என்ன பேர் உங்களுக்கு?
இருக்கலா
எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறீங்க அப்ப? மகன் ஃபர்ஸ்ட் ரேங்க் அடிச்சிருக்கிறார், உங்களுக்கு சந்தோஷம் எப்படி? அப்பா சந்தோஷத்தை கேட்டுட்டா உங்களுக்கு சந்தோஷம் கேட்போம். எப்படி இருக்கீங்க, எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறீங்க?
எனக்கு அழுக வரக்கூடிய அளவுக்கு ஆனந்தமான சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கிறீங்க. எதிர்பார்த்துறீங்களா முதல்ல அவர் வருவாருன்னு தெரியும் எதிர்பார்த்துறீங்களா?
அவருக்கு சின்ன சின்ன வயசுல இருந்த ஆர்வம் கடைசியில வெற்றி அடைவார்ன்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது.
இருந்தது உங்களுக்கு நம்பிக்கை முதல்ல இருந்தது. இப்போ நீங்க அவர் சொன்னார் அம்மா எனக்கு நிறைய உட்காந்து வந்திருக்கார், அப்பா உட்காந்து வந்திருக்காருன்னு சொல்லி நீங்கள் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க அவங்களை படிப்பிக்கிறதுக்குன்னு நினைக்கிறேன். அது வந்து இப்போ உங்களோட கஷ்டம், உங்களோட அப்பா அம்மா குடும்பம் எல்லாரும் சந்தோஷமும் சேர்த்து உங்களுக்கு இந்த ஒரு பெரிய வெற்றி தந்திருக்குது. ஸோ இன்னொரு 4 வருஷம் 5 வருஷத்துல நீங்க அவர் இன்ஜினியரா பார்க்க போறீங்க. ஒரு பட்டம் விழால ஒரு கோட்டெல்லாம் போட்டு தலையில தொப்பியெல்லாம் வச்சு பார்ப்பீங்க. ஸோ அந்த தருணத்துக்காக வெயிட் பண்ணி கொண்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ மகனை பத்தி நீங்க என்ன சொல்லலாம்னு சொல்லி சொல்லுங்க முதல்ல எனக்கு.
மகனை பற்றி சொல்ற அளவுக்கு என்னன்னா, இப்ப நாங்க சொல்றத கேட்கிற தன்மை இருக்கு. அப்ப கேட்கும்போது நாங்க சொல்றது ஆசிரியர் என்ன சொல்லிடணும் அதை வந்து எங்களோட கதைங்க, அதுக்குரிய தேவைகளை உங்களுக்கு நாங்க செய்தாரோம், அதால நீங்க பின்னடையக்கூடாது என்பதை அவருக்கு சொல்லி அதை வழிநடத்தி கண்டு வந்தார்.
ஓகே,
அவர் அதை செவிமடுத்து அதுக்கேற்ப தன்னை ஆயத்தப்படுத்தி கண்டு இருந்தார்.
நடந்து கொண்டார்.
அதான் அவற்ற ஒரு இது. பெற்றோருக்கு சொல்றேன்னு சொன்னா, இப்போ பிள்ளைகளை நாங்க திணிக்க கூடாது, அதை செய்யாத இதை செய்யாதுன்னு. அவையின் விருப்பத்தை நாங்க கண்டுகொண்டு அவர்களோட சேர்ந்து அவருக்கு ஊக்குவிப்பதான் எங்களோட கடமை. அப்படி எல்லா பெற்றோரும் முதல் பிள்ளையின் விருப்பத்தை அறிஞ்சு அவரோட பகிர்ந்து அவருக்கு உதவியாக நாங்கள் எங்களோட கடமைகளை செய்யணும்.
செய்யணும்.
அப்ப அவர் எங்களோட இருப்பார்கள். ஆசையும் எங்களோட தூண்டுதலும் அவரை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரலாம்.
ஓகே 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 ஓகே, அதான் பெற்றோர்கள் சொல்லுவீங்க.
அதான் பெற்றோருக்குரிய இதை நான் சொல்றேன்.
சரி, ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க. இப்போ எங்களோட வாழ்த்துக்களும் உங்களுக்கு. உங்களோட பிள்ளைய நீங்களும் உங்களோட கணவரும் சேர்ந்து அதே மாதிரி சகோதரர்லாம் சேர்ந்து அவரை நல்லா வழிநடத்தி கொண்டு வந்திருக்கிறீங்க. அவர் இன்றைக்கு உங்களை பெருமைப்படுத்தின மாதிரி விஷயம் செஞ்சிருக்கிறார். ஸோ அவருக்கு உங்களோட வாழ்த்து ஒன்று சொல்றா சொல்லிவிடுங்க.
இப்ப அவர் கிடைத்த பெறுபேறுகளை வைத்து இனி வரும் பாடத்திட்டத்தின் மூலம் நல்ல ஒரு பிரதிநிதியாக வெளிவர வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன்.
வாழ்த்துறீங்க. சரி, உங்களோட மகன் கட்டாயமா நல்ல ஒரு பிள்ளையா இருப்பார். அதே மாதிரி நல்ல ஒரு பெரிய ஒரு ஆளா வெளியே வருவாருன்னு நானும் வாழ்த்து கொள்றேம்மா. சந்தோஷமா இருங்க. சரி, நன்றி அம்மா.
நன்றி.
நன்றி. இந்த கிளாஸஸ் போறது இப்ப ஸ்கூல்ல படிக்கிறத தாண்டி இப்ப ஏ லெவல்னு சொன்னாலே பிரைவேட் கிளாஸ் போவாங்க தானே, டியூஷன் சென்டர் இல்லாட்டி பர்சனல் கிளாஸ் அப்படிலாம் இருக்கு தானே. அப்படி வந்து நீங்க கிளாஸஸ் எல்லாம் போறதா?
நான் ப்ரைவேட் கிளாஸ் போயிருக்கேன்.
ஓகே
அதில் வந்து இப்போ குறிப்பாக சொல்லணும்னா ஐசாக் நியூட்டன் கிளாஸுக்கு போனேன்.
ஓகே ஓகே
அங்கே நீதிராஜ் சார்கிட்ட மேத்ஸ் படித்தேன். அடுத்தது சசி சார், நம்பி சார் ஆக்கள்கிட்ட வந்து ஃபிசிக்ஸ் படித்தேன்.
கெமிஸ்ட்ரி ஸ்ரீதரன் சார்ட்ட படித்தேன்.
படிக்கிறீங்க. இப்போ இது வந்து இந்த வீடியோ பார்க்குற உங்களை மாதிரி மேக்ஸ் படிச்சுட்டு இருக்க போறீங்க, அடுத்த வருஷம் எக்ஸாம் எழுத போறவங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தானே. இப்போ எது பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்க? இப்போ பர்சனலாக நம்ம வீட்டை படிக்கிறதுல வந்து கூட எஃபர்ட் போடணுமா, இல்லாட்டி கிளாஸஸ்ல எஃபர்ட் போடணுமா, இல்லாட்டி ஸ்கூல்ல எஃபர்ட் போடணுமா? எது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? ஆக்களை கூடுதலான எஃபர்ட்
கூடுதலான எஃபர்ட்னா நம்ம தனியா நம்மளா படிக்கிறது தான் கூடுதல் இதாக தரும். அதை விட நீங்க எங்க படிச்சாலும் பரவாயில்ல, அந்த சிறாகிட்ட விரும்பி படிங்க. இப்ப பேரண்ட்ஸ் சொல்றாங்க இங்க போய் மேத்ஸ் படி, இங்க போய் சயின்ஸ் படி அப்படின்னு கடைசி வரையும் போயிடாதீங்க. உங்களுக்கு விருப்பமா இருந்தா படிங்க, அப்படி இல்லாட்டி படத்தை மாறி இருங்க.
படுத்த மாதிரி இருங்க, அதுதான் ஒரு பெஸ்ட்டான ஐடியாவா இருக்கும். கஷ்டப்பட்டு படிக்க
கஷ்டப்பட்டு படிச்சீங்கன்னா ரிசல்ட்ஸ் எடுக்கிற கஷ்டம் சரியான.
விரும்பி படிக்கணும்.
உங்களுக்கே விருப்பம் இல்லை படிக்கிறதுக்கு அப்படின்னா ரிசல்ட்ஸும் வராது தானே. நீங்க எதை படிக்கிட்டாலும் பரவாயில்ல, விரும்பி படிங்க.
சரி, சாப்பிடும்போது விரும்பி சாப்பிடா சாப்பிட்றே சாப்பிடலாமே, அது மாதிரி தான். ரைட், அது ஒரு நல்ல விஷயம். இந்த பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு பாடத்தை பிடிச்சி படிக்கிறேன்னா மட்டும் படிங்க, கஷ்டப்பட்டு படிக்காதீங்க. படிச்சீங்க கஷ்டப்பட்டு படிக்கணும், பட் இருந்தாலும் அந்த விருப்பம் இல்லாமல் படிக்காதீங்க. விருப்பம் இல்லாமல் படிச்சீங்கன்னா சில நேரத்தில் அவர் சொல்ற மாதிரி அந்த ஒரு ரிசல்ட் ஒன்று வராது. அப்பா அம்மா சொல்றாங்க, அண்ணன் சொல்றாரு, இல்லாட்டி சொந்தக்காரங்க சொல்றாங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல போயிடாதீங்க. ரைட், அது ஒரு நல்ல விஷயம் நீங்க சொன்னது. அடுத்தது உங்களோட படிச்ச உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க தானே, அதுல வேற யார் இப்போ உங்களோட இதே மாதிரி இப்போ நீங்க யூனிவர்சிட்டி என்டர் பண்ணேன்னு சொன்னா யார் ஃப்ரெண்ட்ஸ் யார் இருக்காங்களா, அவங்களோட பேரை நீங்க சொல்லுங்க.
எங்களோட ஸ்கூல்ல பயோல இருந்து திருஷானன் அவர் போறாரு, மெரிட்ல தான் அவரும் போறாரு.
ஓகே, அவர் மெரிட்ல போறாரு. அப்ப அவர் இன்னொரு டாக்டர் அவர் எடுத்து கொடுத்துட்டு போறாரு. ரைட், ஓகே. வேற
வேற நிலெக்சன் ஒரு ஆள், அவர் வந்து மேக்ஸ் படிச்சவர், 5வது ரேங்க்ல எங்களோட ஸ்கூல்ல இருந்து போறாரு.
போறார். Right, okay. இப்படி ஒன்று ரெண்டு பேர் இன்னும் இருக்காங்க. இப்போ உங்களோட இந்த ரிசல்ட்ஸ் இல்லாட்டி உங்களோட இந்த அச்சீவ்மெண்ட்டுக்கு யார் யாருக்கெல்லாம் நீங்க இப்போ thank பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, நன்றி சொல்லணும் அப்படின்னா யார் யாருக்கெல்லாம் சொல்லணும் நீங்க?
முதலாவது பெற்றோர்களுக்கு நான் முதலாவது thanks சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா அவங்க தான் படிக்க வச்சது அதெல்லாம். ரெண்டாவது நான் ஆசிரியர்களுக்கு thank பண்ண விரும்பிக்கொள்கிறேன். ஏன்னா அவங்க தான் இப்போ இப்படி படிங்க, இந்த மெத்தடில் படிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் எடுக்கலாம், நீங்கள் ட்ரை பண்ண உங்களுக்கு கிடைக்கும் அப்படி ஊக்குவிச்சது டீச்சர்ஸ். சரியா?
ம் ம் ம்
அடுத்தது வந்து என்னோட வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து நக்கலுக்கு சொல்லுவாங்க, இப்போ எப்படின்னா உன்னோட ஒருத்தர் இல்லடாண்டு அந்த இது கூட இதாகி அது உண்மையாக வந்துட்டு போல அது தெரியல.
அப்படி வந்துருச்சு போல இருக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ், அது ஒரு வித்தியாசமான மோட்டிவேஷனாக போயிருச்சு உங்களுக்கு.
அந்த ஊக்கங்கள், அந்த ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஊக்கங்களும் நல்லா தான் இருந்தது.
Right right.
எங்களுக்கு முதல் பிரதராக இருந்தார் முதல்னா இப்போ சந்தியா பிரதர் இருக்கிறார். அவருக்கு முதல் இருந்தது மணி பிரதர். அவர் எங்களோட ஃபுல் சப்போர்ட்டாக எங்களுக்கு இருந்து இப்போ இருக்கிற சந்தியா பிரதரும் எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் தான். ரெண்டு பிரதருக்கும் நான் இந்த தருணத்துல நன்றி கூற விரும்புகிறேன். ஏன்னா அவங்க வந்து எங்களுக்கு சரியான ஊக்கம் தருவாங்க. இப்ப தனியா கதைப்பாங்க எங்களோட, படிக்கிறியா தம்பி, படிக்கிறதுக்கான அடி வந்து சொல்லுவாங்க, நீ செய்யறது போல இப்படி செய்யாத, படி ஒழுங்கா படின்னு நல்ல ஊக்கம் தருவாங்க. அதனால அவங்க ரெண்டு பேருக்கும் கூடுதலா நன்றி கூற விரும்புகிறேன்.
எல்லாம் தாண்டி யாராவது ஒரு சம்மந்தம் இல்லாத ஒரு மூன்றாவது நபர் அப்படின்னு சொல்லி உங்க லைஃப்ல யாராவது இந்த ஸ்டடீஸ்ல வந்து ஹெல்ப் பண்ணாங்க இருக்காங்களா? அப்படி யாராவது?
நிறைய பேர் இருக்காங்க. அது எப்படின்னா வளையம் இருக்கு தானே, வளைய கல்வியால எங்களுக்கு நிறைய செமினார் வச்சிருக்காங்க.
ஓகே ஓகே
செமினாருக்கு வந்த டீச்சர்ஸ் எல்லாம் என்ன ஒரு நாள் ரெண்டு நாள் தான் அவங்களுக்கு எங்களுக்கு தெரியும்.
okay okay okay.
அப்படி அவங்க அந்த ஒரு நாளே அவங்க சொல்லி தந்தா எங்களுக்கு நிறைய இருக்கு.
நிறைய விஷயம் இருக்கு.
எப்படி பேப்பர் அணுகணும், நீங்க எப்படி செய்ய தொடங்கணும், எவ்வளவு நேரத்துக்குள்ள முடிக்கணும் அப்படின்னு பலதரப்பட்ட சேராக்கள் கூடுதலா ஆசிரியர் தான் மூன்றாவது ஆளா எனக்கு நிறைய இருந்திருக்கு.
விஷயங்கள் செஞ்சிருக்கிறாங்க. Right, okay. அடுத்தது வந்து உங்கள்ட்ட கேட்க வேண்டிய முக்கியமான கேள்வி வந்து இப்ப அடுத்த பிளான் என்ன? இப்போ ஏ லெவல் நீங்க முடிச்சிருக்கீங்க, அடுத்த யூனிவர்சிட்டி போக போறீங்க. அதுக்கு பிறகு இப்போ உங்களோட ஸ்டார்டிங்ல ஒரு கனவு ஒன்று இருந்திருக்கும் தானே, படிக்கும்போது என்ன ஆகணும் அப்படின்ற கனவு மாதிரி. அடுத்ததான் உங்களோட ஃபியூச்சர்ல என்ன செய்யலாம்ன்ற ஒரு ஆசை இருக்குது, அதை பத்தி நிறைய யோசிச்சிருக்கீங்களா? இன்னும் யோசிக்கல. இப்போ வரைக்கும் ஒன்றும் இல்லை. இப்போ வரைக்கும் நம்ம நினைச்ச கனவு நடந்துருச்சு.
நான் வந்து ஸ்டார்ட்ல வந்து இப்போ மேத்ஸ் படிக்கணும்னு எனக்கு ஆசை இருந்தது, அதனால படித்தேன். ஆனால் அதுக்கு இவ்வளவு ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. இனிமே தான் அதை நான் யோசிக்கணும்.
இனிமேல் தான் அதை பத்தி யோசிக்கணும். So, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். மன்னார் மாவட்டத்திலிருந்தே நீங்க யூனிவர்சிட்டிக்கு போகக்கூடிய எல்லாருக்குமே நான் இந்த டைம்ல வாழ்த்து சொல்லலாம்.